அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னையோட பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வந்து 3 நாள் ஆகுது. ஸோ நான் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஊரில் சரியாக உள்ள மழை. நேற்று பார்த்தீங்கன்னா குற்றாலம் போயிருந்தோம். குற்றாலம் போயிருக்கையில் போகையில் ஃபுல்லாக விளாக் எடுத்துட்டேன். பைக்கில் தான் போனேன் ஃபேமிலியோட. ஸோ மழை பார்த்தீங்கன்னா சரியாக உள்ள மழை. ஃபோனை வெளியே எடுக்கவே முடியல, அந்தளவு மழை. ஸோ விளாகையும் பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண முடியல. ஒரு 3 நிமிஷமோ 4 நிமிஷமோ தான் எடுத்தேன், அதுக்கு மேலே எடுக்க முடியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஊருக்கு வந்து 3 நாள் ஆச்சு. 2-3 நாளாக சரியாக உள்ள வெளியே ரவுண்டு தான், வீட்டில் இருக்கவே இல்லை. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா வெயிலே வந்திருக்கு. ஸோ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் எங்கள் ஊர். மலை பக்கத்தில் இங்கேருந்து பார்த்தா மலை தெரியும் நம்ம ஊரில். இன்றைக்கி தான் வெயில் அடிக்குது. மேலே போய் நம்ம சின்ன போய் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. கிளைமேட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளாக சரியாக உள்ள கிளைமேட்டு. கிளைமேட்டில் நல்ல 3 நாளாக பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்சு சின்ன பிள்ளை அஃப்னாக்கு வந்து ஜலதோஷம் கணக்காயிடுச்சு. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியே ரவுண்ட் அடிக்கணும் ரவுண்ட் அடிக்கணும் வாங்க வாங்கன்னு சொல்லுது. கிளம்பியாச்சு, அவ்வளோதான். 4 மணி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கிளம்பிடுவோம். ஸோ இதுதான் எங்கள் ஊர். மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்தில் இருக்க தான் எங்கள் ஊர். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறையா ஆறு இதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் மேற்க தள்ளி போனால் ஆறெல்லாம் பார்க்கலாம். இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. இதுக்கு கீழே தான் நம்ம ஊர் தெரியுது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை தான். இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. இந்த வெயில் போனோடனே கிளம்பிடுவேன். அதாவது காலையில் 12 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெயிலே இல்லை. இன்றைக்கி இப்போ தான் வெயில் குறைஞ்சிக்கிட்டு வருதா. ஸோ இப்போ பிளான் போட்டிருக்கு நாங்கள் வெளியே கிளம்பி போகலான்னு. ஒன்று மூவிக்கு எங்கேயா போகலாம், அப்படி இல்லைன்னா ஃபேமிலியோட வெளியே போகலான்னு சொல்லி பிளான் போட்டிருக்கோம். அஃப்னா என்னம்மா? ஸோ அஃப்னா பார்த்தீங்கன்னா நம்ம இல்லைன்னா வீட்டுக்குள்ளே இருக்கவே மாட்டா, தேடி தேடி வந்துடுவா. அஃப்னா அஃப்னா பார்த்தீங்கன்னா அப்படியே குளிச்சு கிளம்பி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நான் அங்கேருந்து வரையில பார்த்தீங்கன்னா ஒரு மைக் கொண்டு வந்தேன். அது பேசுறது சரியாக கிளியராக கேட்க மாட்டேங்குன்னு சொல்லி ஒரு மைக் வாங்கிட்டு வந்திருந்தேன். இவங்க பார்த்தீங்கன்னா கோட் படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அஃப்ரா என்ன பண்ணுறீங்க? அஃப்னா என்ன பண்ணுற? என்ன படம் பார்க்க? என்ன படம்? கோட் படத்தில் யார் நடிச்சிருக்கா? யாரும்மா நடிச்சிருக்கா கோட் படத்தில்? யாரு? விஜயா. பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மைக்கு கொண்டு போய் காமிக்கிறேன் பாருங்க. சவுதி அரேபியாவில் வச்சே பார்த்தீங்கன்னா அந்த மைக் வாங்கிட்டேன். பட் ஆனால் அதை யூஸ் பண்ணவே இல்லை. சரி ஊருக்கு போய் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே பாக்ஸ்குள்ளே வச்சுருந்தேன். ஸோ நம்ம ஊரில் ஃப்ளிப்கார்ட்டு அமேசான் இருக்க மாதிரியே சவுதி அரேபியாவில் அமேசான் இருக்குது, அப்புறம் நூன் இருக்குது. நூலில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இப்போ பாக்ஸில் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை பார்த்து ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். அப்புறம் மைக் எங்கம்மா? அத்தை மைக்கை எங்கே வச்சுருக்கீங்க? ஆ பேக்குள்ளையா? லைட்டை போடுங்க. ரூமில் தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதை எடுத்து குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடுவோம் நம்ம. இந்த இதில் பாக்ஸில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதில் தான் இருக்கா அப்புறம்? ஸோ இந்த இருக்குல்ல, கொண்டு போகணும் உள்ள. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நான் மைக்கு, அதுக்கப்புறம் அந்த ஸ்டாண்டு, வீடியோ ஸ்டாண்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தேன் யூஸ் ஆகும்னு சொல்லி. ஆனால் யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ யூஸ் பண்ணி பார்த்துடலாம். அப்படின்னா கொடுங்கம்மா, ஓப்பன் பண்ணி பார்க்க. ஸோ அப்புறம் நீ ஓப்பன் பண்ணி கொண்டாங்கம்மா. ஸோ அப்படின்னா பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணுறது மைக்கை. அப்படி இல்லை கொடுங்க, நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதான் ஹோலி, அதாவது ஹோலி லேண்ட்லேருந்து வாங்கினேன். ஸோ இந்தியாவில் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எவ்வளோ வருதுன்னா 12,000 சம்திங் வருது, 12,500 ரூபா. நான் சவுதி அரேபியாவில் வாங்கினேன். சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ வந்துச்சுன்னா 690 ரியால், 15,000 ரூபா வருது. பட் அங்கேக்கும் இங்கேக்கும் குவாலிட்டி எப்படின்னு தெரில. ஸோ நூனில் தான் வந்துச்சு. ஆர்டர் போட்டு 3 நாளில் பார்த்தீங்கன்னா மைக் எடுத்துட்டோம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி காமிங்க கொடுங்க அப்புறம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அவசரத்தில் ஓப்பன் பண்ணிடுச்சு. ஸோ ஓப்பன் பண்ண உடனே ஒரு இது வச்சுருக்காங்க. ஒரு நிமிஷம் அப்புறம் டிவி சவுண்டு குறைமா, அப்புறம் சவுண்டு குறைச்சி வைங்க. ரிமோட் எடுத்து சவுண்டு குறைங்க, ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது. குறை இது எடுத்து காமிங்க. ஸோ இருமா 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 இருமா. ஸோ இது பார்த்தீங்கன்னா மைக்கு நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணுறது. இது வந்து ஆப்பிள் ஃபோனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்பிள் வந்து இப்போ 13 சீரீஸ்க்கு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைப் சி கேபிள் கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா நம்ம ஐஃபோன் 15 ப்ரோ 15 சீரீஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா டைப் சி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் யூஸ் பண்ணுற ஃபோனுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வர்றேன் வர்றேன் வர்றேன். இந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் சேட்டை தான். அப்படின்னா பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இங்கே பாக்ஸ் இங்கே வாங்க ஒரு வருஷம். மைக்கை நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ 2 மைக் இருக்குது ஹோலிலேண்டு. ஸோ சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணணும். ஸோ 2 இதில் 2 ஒன்று உண்டு. ஸோ இது ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒன்று, ரெண்டு ஒன்றும். ஸோ ரெண்டையுமே கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்றை மட்டும் நான் ஆல்ரெடி செக் பண்ணி பார்த்தேன். ஸோ சூப்பராக தான் இருக்குது. அப்படின்னா இன்னொன்று கொடுங்க. காதில் வைக்கிறது இல்லைம்மா, அது மைக்குமா, ஷர்ட்டில் மாட்டுறது. இப்போ உங்களுக்கு மாட்டுதான் சரியா? ரெண்டு ஒன்றும் அஃப்னா உனக்கு ஒன்று, அஃப்னா ஒன்று மாட்டி செக் பண்ணிடுவேன் சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம கேமராவில் யூஸ் பண்ணுறது, கோப்ரோ, அப்புறம் பைக் ரைடு அதெல்லாம் போயில பார்த்தீங்கன்னா இந்த மைக் யூஸ் பண்ணுறது. ஸோ இதை இங்கே வச்சுருவோம். ஸோ அப்போ நான் அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி வேறு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி காமிச்சிருவோம். கொடுமா மைக் கொடுமா. ஸோ மைக் இங்கே வாங்க, பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு காப்போம். ஸோ இது எல்லாமே மேக்னெட் தான், நம்ம பட்டனில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நிமிஷம், இந்த பாக்ஸில் வேறு என்னெல்லாம் இருக்குன்னு காமிக்க பாருங்க. கொடுங்க, அப்புறம் அத்தான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஃபேமிலியோடு சேர்ந்து ஓப்பன் பண்ணுறேன். எடுமா கொடுங்க. ஸோ இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சுருக்கு பை எனக்கா இருக்குது. ஸோ சுருக்கு பையில் அஃப்னா ஓப்பன் பண்ணுமா இதை. நேற்று ஐந்தரியில் பார்த்தீங்கன்னா சரியான குளியல் மழைக்குள்ளே 8 மணிக்கு மேலே ஃபால்ஸுக்குள்ளே இருந்துட்டு இந்த பாப்பா வெளியே வரவே இல்லை. அதனால் ஜலதோஷம் கணக்காக இருக்குது. இது வந்து சார்ஜரு, மைக்கு போடுற இதில் கனெக்ட் பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் உண்டு. ஸோ இதில் இந்த பாக்ஸில் சார்ஜ் போட்டுட்டு நம்ம இதுக்குள்ளே மைக் வச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக மைக்குக்கும் சார்ஜ் ஏறிடும். கொடுங்க கொடுங்க கொடுங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா கேமராக்கு, கோப்ரோ கேமராக்கு இந்த மைக்கு வந்து கோப்ரா கேமராவில் வந்து கனெக்ட் பண்ணுறது தான் இந்த மைக்கு. ஸோ அதுக்கப்புறம் இது எதுக்குன்னா மேக்னெட் வச்சுருக்காங்க பட்டனில் மாட்டிக்கிற. ஸோ இதை செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
ஸோ இந்த மைக்கில் இதை ஒட்டிட்டு, இந்த இப்படி ஒட்டிட்டு வந்து சட்டையில் இப்படி மாட்டிக்கலாம். ஸோ அதுக்காண்டி. அதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். அதில் ரெண்டு ஒன்று இருக்குது. ஸோ 1 2 சட்டில் மாட்டுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுக்குன்னா டிஷர்ட் எதாவது போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டாலர் கணக்காக தொங்க விட்டுக்கலாம். ரெண்டு ஒன்று இருக்குது. ஸோ இதுவும் மேக்னெட்டு தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இதை இப்படி வச்சு ஒட்டினோன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டிக்கலாம். இதை அப்படியே நமக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கூட அப்படின்னா இது வந்து மைக்கில் உள்ள ஸ்பாஞ்சு, தூசி ஏதாவது படாமல் இருக்க ஸ்பாஞ்சு எனக்கு போடுவாங்கல்ல அது. அப்படின்னா நீங்கள் வை எல்லாத்தையும் கீழே போட்டுறாத. இதுவும் ஸ்பாஞ்சு, 2 ஸ்பாஞ்சு தந்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஸோ மைக்கு பார்த்தீங்கன்னா மாட்டிட்டு சவுண்டு குவாலிட்டி கடிச்சு துப்போ. என்ன அஃப்னா நீ இப்படி பண்ணுற? இங்கே பாருங்க. ஸோ இதை இப்படி ஓப்பன் பண்ணி எடுக்கணும். அஃப்னா கடிச்சிருச்சு. சாக்லேட் எனக்காகவே சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாமே பழகிடுச்சுங்க. ஏன் அப்படி அப்படி செஞ்ச? கடிக்கக்கூடாது அஃப்னா. அத்தனை சொன்னால் ஓப்பன் பண்ணி தர முடியாது, ஏன் கடிச்ச? இங்கே பாருங்க, கடிச்சு மைக்கே பிச்சிருச்சு அஃப்னா. இதை ஓப்பன் பண்ணிடலாம் மேலே. இது முட்டாய் இல்லைம்மா, மைக்குமா. குடு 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 அஃப்னா, உடச்சிடாத. மைக்கு இது. இருங்க, நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி ஆயிடுச்சு மைக்கு. இப்போ இதை மாட்டிட்டு இதோட சவுண்டு பெர்ஃபார்மன்ஸு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துருவோம். செக் பண்ணிடுவோம் அஃப்னா குவாலிட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா மைக்கை மாட்டிட்டோம். ஒன்றே ஒன்று மாட்டிருக்கோம். ஒன்றில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் இல்லை. ஸோ இதுதான் மைக்கு, பட்டனில் மாட்டுறது. உள்ளோடி பார்த்தீங்கன்னா மேக்னெட் வந்துடும். ஸோ அந்த மேக்னெட்டை போட்டு மைக்கு மாட்டிருக்கோம். ஸோ ரெண்டு மைக்கு, ஆனால் ஒன்று சார்ஜ் இல்லாதனால ஸோ ஒன்றை மட்டும் மாட்டியிருக்கேன். ஸோ இதுதான் அந்த மைக்கில் உள்ள ஹோல்டர், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அந்த சைடில் இருக்குது பாருங்கள். ஸோ இது அந்த ஹோல்டர், இந்த ஹோல்டர் மாட்டினா தான் நம்ம மைக்கில் வந்து அந்த சவுண்டு கேட்கும். இப்போ நான் மாட்டிருக்கேன், செக் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா விளாக் எடுக்கையில் நான் மைக் இல்லாமல் தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மைக் வச்சு பேசுகிறேன். இப்போ சவுண்ட் குவாலிட்டி எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு தெரில. ஸோ வீடியோ அப்லோட் பண்ணையில பார்த்தீங்கன்னா இதோட டிஃப்ரெண்ட் எல்லாமே தெரியும். ஸோ ரெண்டு மைக்கை வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அஃப்னாவும் அப்புறம் ஒரே சண்டை, அப்புறம் அஃப்னாவும் சண்டை, ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா மைக்கை மாட்டணும்னு. ஸோ மைக்கில் மாட்டுறதை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சார்ஜ் போட்டுருக்கேன் பாருங்கள். இது இப்போ சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்குது ரெண்டாவது மைக்கில். இதை ஆன் பண்ணி பார்த்தா ஆன் ஆகலை, ஏன்னா சார்ஜ் இல்லை. ஸோ அஃப்னா என்ன செஞ்சுட்டான்னா ஒரு இதை, அதாவது இந்த மைக்குக்கு வந்து மேலே ஒரு இது எனக்கு போடுவாங்க புஷ்ஷு, அது கவருக்குள்ளே இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா கடிக்கன்னு சொல்லி அஃப்னா கடிச்சு இழுத்துட்டா சாக்லேட்டுன்னு சொல்லி. ஸோ அஃப்ரா வந்து அமைதி, இந்த அஃப்னா தான் பார்த்தீங்கன்னா சேட்டைக்கார புள்ள. ஸோ இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பைசாக்கு தக்கன ஒரு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நான் எடுக்கணும்னு நினச்சேன் பார்த்தீங்கன்னா 150 ரியாலுக்கு தான். ஸோ ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், 150 ரியாலுக்கு பார்த்தீங்கன்னா அலி எக்ஸ்பிரஸ்னு ஒரு ஆப் இருக்குது சவுதி அரேபியாவில். அதில் வந்து ஒரு மைக்கு நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். பட் என்ன அந்த மைக் எனக்கு வரவே இல்லை, கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பைசா அமௌண்ட்டு திரும்ப கிடைக்க வந்து ஒரு 3 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் அதே அலி எக்ஸ்பிரஸ் ஆப்பில் வந்து இந்த மைக் இருக்குது, 350 ரியால் தான். ஸோ நான் ஆர்டர் போடல, ஏன்னா ஸோ பைசாக்கு தக்கன, அதாவது அதே பேரில் பார்த்தீங்கன்னா சைனா திங்ஸும் எல்லாமே வருது. அதனால் எடுக்கவே இருக்கும். ஆனால் நூன் வந்து கொஞ்சம் நல்ல கம்பெனியாக, அதனால் குவாலிட்டியாக இருக்கிறதுன்னு சொல்லி இந்த மைக் ஆர்டர் போட்டோம். ஸோ அவ்வளோதான். மைக்கோட பார்த்தீங்கன்னா பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் பேசிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மைக் எடுத்து வச்சுட்டு இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கேட்லாக்கு. இந்த மைக்கோட கம்பெனியை மறைக்கணுமா இதில் ஸ்டிக்கர்லாம் உண்டு. நிறைய ஸ்டிக்கர்ஸ்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. நான் அதையும் எடுத்து செக் பண்ணி பார்த்தேன். ஸோ அதையும் பார்த்துட்டு அப்புறம் நாசிஸ் கண்ட்ரோல் பார்க்கணும். நாசிஸ் கண்ட்ரோல்னால் நான் பேச மட்டும் நல்லா தெளிவாக கேட்கும். இந்த சுற்றி யார் சவுண்டு விட்டாலும், வண்டி சவுண்டு, இந்த ஃபேன் சவுண்டு எதுவுமே பார்த்தீங்கன்னா கேட்காது. ஸோ அதான் நாசிஸ் கண்ட்ரோலு. ஸோ அதை கேட்லாக்கை பார்த்துட்டு அதை எப்படி பார்க்கணும்னு சொல்லி நான் செக் பண்ணி பார்க்கல. ஒன்று யூடியூப்பை பார்த்து செக் பண்ணணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கேட்லாக் பார்த்து செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிளம்பியாச்சு ஆல்ரெடி. இன்றைக்கி எங்கே பிளான்னு தெரில. இப்போ வந்ததுலேருந்து ஒரு 3 நாளாக
அத்தா படத்துக்கு போறோம்.
பார்த்தீங்கன்னா அப்னாவை படத்துக்கு கூப்பிட்டு போகணுமா. 4 நாளாக பார்த்தீங்கன்னா வெளியே தான் போய்கிட்டு இருக்கோம். நேற்று நைட்டு கரெக்டாக 6:30 இருக்கும். ஐந்தரில் போய் குளிச்சுட்டு ஃபால்ஸில் குளிச்சது பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக ஒரே இருமல் வரும்போது. ஸோ பைக்கில் போனனால வரும்போது பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. அப்போ இருமல் வர, அப்புறம் இங்கே மேக்ஸிமம் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கெலாம் மெடிக்கல் க்ளோஸ் பண்ணியிருப்பான். வரும்போது அதாவது 24 மணி நேரம் அப்போல்லோ மட்டும் ஓப்பனில் இருக்கும். அந்த அப்போல்லோவில் மருந்து வாங்கிட்டு வந்து நான் நைட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்க வச்சிருக்கு. இப்போ மறுபடியும் பிளான் கிளம்பிட்டோம். ஸோ பார்ப்போம், வேறு எங்கேயாவது இந்த ஃபால்ஸு, இந்த மாதிரி டேமு, இந்த மாதிரி எங்கேயாவது போனேன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த விளாக் அப்படியே கண்டினியூ பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபாலோவர்ஸ்க்கு வந்து பெர்ஃப்யூம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் 4 ஒன்றும் கிடந்துச்சு. ஒன்று மட்டும் கொரியர் போட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, சரியாக தெரியல. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு பெட்டியெல்லாம் உடச்சிட்டு நல்லா தேடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 5மே கிடச்சிருச்சு. அப்புறம் ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களை செலக்ட் பண்ணி கொடுக்கணும்னு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைம் இல்லை. இப்போ வெளியே ஒரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கிளம்பிக்கிட்டு இருக்கோம். போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃப்ரீ ஆகிட்டு 5 பேரை செலக்ட் பண்ணிவிட்டு அஃப்ரா அஃப்னா விட்டுட்டு 5 பேரை கொடுக்க போகிறோம். ஸோ மைக்கை மாட்டியிருந்தேன். மைக்கை பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒன்று பிடிங்கிட்டாங்க. இப்போ காமிக்கிற பாருங்க. பார்த்தீங்கன்னா அஃப்ரா ஒரு மைக்கை பிடுங்கியாச்சு. இந்த மாட்டிருக்கா பாருங்க அஃப்ரா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஃப்னாக்கும் மைக் கண்டிப்பாக வேணுமா, அஃப்னாவும் பிடுங்கிட்டாங்க. ஸோ இதுதான் நம்ம 5 பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம்.
ஹாய், நாங்கள் அஃப்னா 2, நான் 2, எங்கள் அத்தா 1. நான் வந்து எல்லாருக்கும் கொடுக்க, சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன்.
அஃப்னா
சப்ஸ்கிரைபருக்கு நம்ம இது கொடுக்க போறேன்.
நாளைக்கு சப்ஸ்கிரைப் கொடுக்க போகிறோம், அப்படி தானே?
ஆ
ஆ
ஸோ நீ 2 பேரை செலக்ட் பண்ணணும், சரியா? உனக்கு பிடிச்சவங்க நீங்கள் 2 பேர் செலக்ட் பண்ணணும், அப்புறம் நீங்கள் 2 பேர் செலக்ட் பண்ணணும், சரிங்களா?
ஆ
நாளைக்கு இதை கொடுத்ததும் மொத்தம் எத்தனை இருக்குன்னா ஸோ 5 எண்ணம் இருக்குது.
5.
அதாவது நான் அந்த ஃபாலோவர்ஸுக்கு கொடுக்கணும்னு சொல்கிறதுனால நான் அவங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கார்கோவில் போட்டு விடல. என்னோட திங்ஸை மட்டும் தான் கார்கோவில் போட்டு விட்டேன். ஸோ கார்கோவில் போட்டால் 15 நாள் வரைக்கும் ஆகும், முன்ன பின்ன ஆகலாம். அதனால நான் போட்டு விடல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 5 கரெக்டாக கைக்கு கொண்டு வந்துருச்சு. ஸோ லக்கேஜ் நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. லக்கேஜ் பார்த்தீங்கன்னா எனக்கு கூடிடுச்சு.
ஈ ஈ
40 40 தான் லக்கேஜ் இருந்தது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பெர்ஃப்யூம். அப்புறம் அந்த இது எப்படி இருக்கும் அதான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம்ல. அப்புறம் எப்படி இருக்கும் இந்த சென்டு?
சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும். சென்று அடிச்சா மணக்கும்.
சூப்பராக இருக்குங்களா?
இங்க பாருங்க, ஒரு நாள் அடித்தா 4 மாதம் நிற்கும்.
சென்ட் அடித்தா மணக்கத்தான் செய்யும். 4 மாதம் கிடையாது, 2 நாள் தான் நிற்கும். அப்படின்னா நீ சொல்லுங்க.
ரெண்டு நாள் நிற்குமே.
சரி, அப்புறம் படத்துக்கு வரவன் அங்கே வை அப்படின்னா.
படத்துக்கு போக போதுமே.
ஸோ அப்படின்னா பார்த்தீங்கன்னா வெளியே போகிறது ரவுண்ட் அடிக்கிற உள்ள ரொம்ப ஜாலியாக இருக்கா.
ஜொலி ஜொலி.
ஸோ அவ்வளோதான். நாளைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ரெடி பண்ணிவிட்டு ஸோ 5 பேருக்கும் நான் பார்த்தீங்கன்னா பர்சனலாக அவங்க இன்ஸ்டாகிராமு அப்புறம் யூடியூப்பில் போய் கான்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்க ஃபோன் நம்பர் போட்டிருந்தா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் செலக்ட் பண்ணுறவங்க. ஃபோன் நம்பர் இல்லைன்னா அவங்க பர்சனலாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் கொரியர் பண்ணி விட்ருவேன். ஸோ இதுவும் அதுக்கப்புறம் கொஞ்சம் பேரிச்சம்பழம்லாம் நான் கொண்டு வந்திருந்தேன். ஸோ அந்த பேரிச்சம்பழத்தை வச்சு பார்த்தீங்கன்னா நான் கொரியர் போட்டு விடலாம்னு நினச்சிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ப்ரோக்ராம் இருக்குது, வெளியே போகிறோம். போயிட்டு வந்து என்ன அப்படின்னா
சப்பெல்லாம் போட்டேன்.
சரி போயிட்டு வந்து நாளைக்கு கொடுத்துருவோமா? ஸோ அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா வீடியோ மறக்காமல்.
நான் குக்குமட்டப்போ ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பாய்.
பாய்.